அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அக்ஷயா பிரகாஷ் பேசுகிறேங்க. நான் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் நிறுவனம் நடத்திட்டு வந்துட்டுருக்கேங்க. ஒரு ஆறு ஏழு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா பில்டர்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மூலிமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் நிறைய பேத்துக்கு இடமாவும் சொந்த வீடாகவும் அவங்க கனவை நினைவாக்கி கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் நாங்கள் ரெண்டாவது இப்போ ஸ்கூலுங்க ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சிபிஎஸ்சின்ட்டு கார்மடியில் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஸ்கூல் எப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் டொனேஷனில் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதாவது நிறைய ஏழை எளிய மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒரு நல்ல ஒரு கல்வி பெறணும் அப்படிங்கிறக்காக வித்தவுட் டொனேஷனில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதையும் இல்லாமல் நாங்கள் நிறைய சமூக சேவையும் பண்ணிகிட்டு இருக்கோம். அது எப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைகளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷனாக இருக்கட்டும், ஒரு படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு உணவு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச ஒரு நிறைய நலத்திட்டங்கள் நாங்கள் எங்களுக்கு எங்கள் ஓரியன்ட்டில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இது இல்லாமல் இப்போது தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு பொறுப்பு வாங்கி அந்த பொறுப்பு மூலியமாக மக்களுக்கு என்னால் கட்சி சார்ந்து என்ன பண்ண முடியுமோ அந்த ஒரு நலத்திட்டங்களையும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு உங்களுடைய அன்பும் பேரவும் எப்போ எங்களுக்கு கிடைக்கும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி.